ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி பத்து Ramadan ஐ எங்கு கழித்தார்கள்? தன்னுடைய ஒன்பது ஆண்டுகளுடைய கடைசி பத்து. இதைத்தான் தேடணும் ஹதீஸ்ல. பெண்களுக்கு இஅ்திகாஃப் இருக்கு. இஅ்திகாஃப் என்றா என்ன? இப்ப நாளைக்கு என்ன கொண்டு போய் கபர்ல வச்சால், இந்த கேள்வி சாதாரண கேள்வி அல்ல. எத்தனை விடயத்தை பத்தி யோசிக்கணும் தெரியுமா? சூரா அன்கபூத், சூரா சாஃபாத், சூரா முஃமின். இந்த குர்ஆன்ல வரக்கூடிய துஆக்களுடைய தொடரிலே இது அனைத்துமே கபூல் செய்யப்பட்ட துஆக்கள். அதனால இந்த துஆக்களை ஓதும் பொழுது சந்தேகப்பட தேவையில்லை. அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்றால் துஆவுடைய காலம் Ramadan, அல்லாஹுவை அழைக்கக்கூடிய காலம் Ramadan. அதுவும் Ramadan உடைய கடைசி பத்து, தங்களுடைய மனைவி பிள்ளைகளை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டிய காலம். புத்திசாலிகள், அறிவுள்ளவர்கள் இந்த கடைசி பத்துல மனைவி பிள்ளைகளுடைய ஏற்பாடுகள் எல்லாம் செய்துட்டு பள்ளிவாசல்ல வந்துருவாங்க. இந்த உலகத்துடைய ஆகப்பெரிய புத்திசாலி தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுக்கு ஒரு மனைவி ரெண்டு மனைவி தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒன்பது மனைவி, பத்து மனைவிமார், பிள்ளைகள் எல்லோரையும் வைத்துவிட்டு நபி அவங்க பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் வேலை இருந்தது, சாதாரண வேலைகள் அல்ல. அவர்களுடைய நாளாந்த சாப்பாடு வேலைகள், அவங்கள கவனிக்கிற வேலைகள் முழுதும் இருந்தது. ஆனால் இந்த கடைசி பத்திலே ஒரு அமல் இருக்குதென்றால் ஆகப்பெரிய அமல் இஅ்திகாஃபுடைய அமல் தான். ஆகப்பெரிய அமல் இஅ்திகாஃப் தான். நீங்கள் எவ்வளவு காரணங்கள் சொன்னாலும் எல்லா காரணங்களும் தட்டப்படும். ஏன் தட்டப்படும் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது Ramadan ஐ அடைந்தார்கள். ரெண்டே ரெண்டு தடவை தான் மதீனா விட்டு வெளியே இருந்தாங்க. ஒன்று பத்ர்ல, ரெண்டாவது மக்காவுடைய வெற்றி. இதை தவிர உள்ள மற்ற ஏழு Ramadan லையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்தாகும் பொழுது நோன்பு இருபதோடு மஸ்ஜிதுன் நபவிக்குள்ள வந்துருவாங்க. அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீடு பள்ளிவாசலுடைய ஓரத்துல தான். ஒரு கதவை திறந்தா வீட்டை போகலாம், வீட்டை போகல. சுன்னத்துகளை தேடி பின்பற்றக்கூடியவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டாங்க என்று தேடுறவங்களுக்கு இதை விட பெரிய ஹதீஸ் இல்லை, இதை விட பெரிய ஹதீஸ் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி பத்து Ramadan ஐ எங்கு கழித்தார்கள்? தன்னுடைய ஒன்பது ஆண்டுகளுடைய கடைசி பத்து, இதைத்தான் தேடணும் ஹதீஸ்ல. ரெண்டாவது வருடத்துடைய பத்து பத்ர்ல போயிட்டு, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுடைய பத்து மக்காவுடைய வெற்றியில போயிட்டு, இதை தவிர மற்ற எல்லா பத்தும் பள்ளியில தான். அதனால கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சொல்லி தரல சொல்லலன்னு எல்லாம் நினைச்சிடாது. நீங்க நீங்க இதை சிந்திச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நான் எப்படி இஅ்திகாஃப் இருக்கிறது, எனக்கு எந்த கபரை நான் தான் பார்க்கணும். எந்த கபரை என் மனைவி பார்க்கறது இல்லை, என் பிள்ளைகள் பார்க்கறது இல்லை. உலகத்துல இருக்கிற எல்லோருக்கும் தான், என்னோட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற முழு பேருக்கும் தான் சொல்றோம். எந்த நாட்டுல நீங்க வாழலாம், உங்களோட கணவன் மாற அனுப்பிடுங்க பள்ளிவாசல் இஅ்திகாஃபு போயிட்டு. உங்களோட பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை அனுப்புங்க, இஅ்திகாஃபுக்கு அனுப்புங்க. இதை விட முக்கிய அமல் இல்லை. மஸ்ஜிது நபவியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு மனைவிமார்கள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. பெண்களுக்கு இஅ்திகாஃப் இருக்கு. இஅ்திகாஃப் என்றா என்ன? இஅ்திகாஃப் என்றால் உள்ளத்தை அல்லாஹ்க்கு மட்டும் கொடுக்கிறது, அவ்வளவுதான். வேற எந்த சிந்தனையும் இல்லை உள்ளத்தில். உகூஃப், உள்ளத்தை அல்லாஹ்க்கு மட்டும்தான். இருபது நாள் நோன்பு பிடிச்சிட்டோம். இந்த கடைசி பத்து என்கிறது அந்த அளவு விசேடமானது. வீண் பேச்சுகளை தவிர்ந்து, தேவையில்லாத எல்லா விடயங்களையும் தவிர்ந்து தன்னை முழுக்க அல்லாவுக்கு அர்ப்பணிப்பதற்கு பேர் தான் இஅ்திகாஃப். போனை பாவிக்கிறத கூட நிறுத்துவாங்க, என சிந்தனைகள் செதறாமல் இருப்பதற்காக. மக்காவுல இஅ்திகாஃப், மதீனாவுல இஅ்திகாஃப், அக்ஸால இஅ்திகாஃப், ஒவ்வொரு ஊர்ல இஅ்திகாஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நோன்புகள்ல முதல் பத்து இஅ்திகாஃப் இருந்தாங்க, ரெண்டாவது பத்து இஅ்திகாஃப் இருந்தாங்க, மூணாவது பத்தும் இஅ்திகாஃப், முப்பது நாள் இஅ்திகாஃப் இருந்திருக்காங்க. பெருமதி தெரிஞ்சவங்களுக்கு சகோதரர்களே பெருமதியானது. அதனால வந்திருக்குது கடைசி பத்து, எனக்கு கிடைக்கல இந்த சந்தர்ப்பம் என்றெல்லாம் நீங்க பிற்காலத்துல யோசிக்க கூடாது, கவலைப்படக்கூடாது.
அல்லாஹ் தந்திருக்கிறான். அன்றையோட தொடங்குது, நாளையோட தொடங்குது. எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்யுங்க. பத்து நாளைக்கு கறிக்கு ஏற்பாடு செய்யுங்க, குடும்பத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க. முழு ஏற்பாடையும் செஞ்சுட்டு நீங்க நீங்க இஅ்திகாஃபுக்காக போங்க என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இஅ்திகாஃப்ல போயிருந்து குர்ஆனை தமாம் பண்ணுங்க, இந்த துவாக்களை ஓதுங்க. இல்லாட்டி பள்ளியில சும்மா இருங்க. ஒன்றும் தெரியா, குர்ஆன் ஓத தெரியா, ஒன்றுமே செய்ய தெரியா, உங்களோட பாட்டுல பள்ளியில இருங்க திக்ரோட. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த பத்து நாள் நீங்க செய்யற தியாகம், சில உலமாக்கள் வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ், அல்லாஹ் சத்தியம் பண்றான் ஐந்து விடயத்தில். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ் வஷ்ஷஃப்இ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர் ஹல் ஃபீ தாலிக கஸமுன் லிதி ஹிஜ்ர். அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் பண்றான் முதலாவது. இரண்டாவது பத்து இரவுகள். பத்து இரவுகள் என்றால் என்ன? இமாம் ராசி இடத்துல பத்து இரவுகள் என்றால் முஹர்ரமுடைய முதல் பத்து, துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து முதல். இரண்டாவது கருத்து இந்த பத்து தான், இந்த Ramadan உடைய கடைசி பத்து தான் வலயாலின் ஆஷிர். மூன்றாவது வஷ்ஷஃப்இ வல் வத்ர், இரட்டிப்பு ஒத்தையின் மீது சத்தியமாக. வல்லைலி இதா யஸ்ர், கடந்து விட்ட இரவின் மீது சத்தியமாக. இந்த ஐந்து சத்தியங்கள் அல்லாஹ் விடையில சத்தியம் செய்து ஹல் ஃபீ ذلக கஸமுன் லிதி ஹிஜ்ர், புத்திசாலிகளுக்கு அல்லாஹ் சொல்ற ஹிஜ்ர் என்றா புத்திசாலிகள், புத்திசாலிகளுக்கு இந்த ஐந்து சத்தியத்திலும் படிப்பினை இருக்குது அல்லாஹ் சொல்ற. ஆகவே சகோதர சகோதரிகளே, இஅ்திகாஃபுடைய காலம், அதனால ஆண்கள் இதுவரைக்கும் நீங்க இஅ்திகாஃப் இருக்கல, கடந்த காலத்தை விடுங்க, கடந்த காலத்தை விட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் கழியும். அது அப்படியே மெல்ல எப்படி இருபது நோன்பு முடிஞ்சிச்சேன்னு ஒருத்தருக்கும் தெரியாது, இருபத்தொண்டு அடைஞ்சிருவோம். கடந்த காலங்களை விடுங்க. இந்த வருஷம் உறுதி எடுத்து நான் எப்படியாவது எங்கட பள்ளிக்கு வாங்க, இல்லாட்டி எங்கேயாவது பள்ளிக்கு போய் இஅ்திகாஃப் இருங்க. எது உங்களுக்கு லேசோ அங்க போய் இஅ்திகாஃப் இருங்க. இமாம் ஜமாத்தோட தொழுங்க பத்து நாளும் பைத்தஞ்சு ஐம்பது வக்த் இமாம் ஜமாத்தோட தொழுங்க. ஒரு குர்ஆன் தமாம் பண்ணுங்க, திக்ர் செய்யுங்க. ஒன்றும் இல்லாட்டி பெட்டை போட்டு தூங்குங்க. இஅ்திகாஃபுடைய நீயத்தோட வாங்க இன்ஷா அல்லாஹ். முயற்சி செய்யுமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்த வருஷம் யோசிக்காதீங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள சொல்லுவாங்க என்ன, ஆஜ்கா என்ன கல்கா முருகிசே ஆஜ்கா அண்டா பெஹ்தர, நாளைய கோழியை விட இன்றைய முட்டை சிறந்து. அப்படின்னு என்ன பழமொழி? நாளைய கோழியை விட இன்றைய முட்டை என்ன? இந்த வருஷம் முட்டை எடுத்துக்கணும், அடுத்த வருஷம் ஹயாத்தோடு இருந்தா பார்ப்போம். கபருக்கு போனா அல்லாஹும்ம சல்லி அலாதான்.
அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நீங்க என்னென்னலாம் பயப்படுறீங்களோ முழு பயத்தையும் அல்லாஹ் போக்குவான். உங்களுக்கு ரிஸ்கில பயமா, தொழில பயமா, உழைக்காட்டி காசு இல்லைன்னு பயமா, எல்லா பயத்தையும் அல்லாஹ் போக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதனால ஹிம்மத்தொண்ட வச்சு இந்த கடைசி பத்தை இஅ்திகாஃப் இருக்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். இதுல சூரா அன்கபூத்ல வரக்கூடிய துஆ பாருங்க. முதலாவது ரப்பின் சுர்னி அலல் கௌமில் முஃப்ஸிதீன். ரப்பே எனக்கு உதவி செய்வாயாக, ஃபசாது செய்யக்கூடிய கூட்டத்தை விட எனக்கு உதவி செய்வாயாக. ஃபசாது செய்யற கூட்டம் என்றா ஒவ்வொரு காலத்திலே ஃபசாது கூட்டம் இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் என்ன, ஆதுடைய காலத்துல, ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஆது கூட்டம் ஃபசாது தான் செஞ்சது. சமூது கூட்டம் ஃபசாது செஞ்சது. ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஃபசாது செஞ்சது. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல அக்ஸரு ஃபீஹல் ஃபசாத். எங்கட காலத்துல ஃபசாது செய்யறவங்க யார்? யஹூதியல், முனாஃபிக்குகள், ஃபசாது செய்யறவங்க. ஃபசாது செய்யறவங்களை விட்டும் நாங்க பாதுகாப்புத்தோட உதவி கேட்கணும் அல்லாஹ் இடத்துல. ரப்பி சுர்னி அலல் கௌமில் முஃப்ஸிதீன். ஃபசாது செய்யற சமூகத்தை விட யா அல்லாஹ் ரப்பே எனக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ் உதவி செய்யணும். ஃபசாத் செஞ்சுட்டே இருப்பாங்க. அது ஃபசாது நித்தாட்டே இல்ல, அவங்க அவங்களோட கழுத்து நெறிகிற வரைக்கும் ஃபசாது நிக்காது. அடுத்தது சூரா சாஃபாத்ல வரக்கூடிய துவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ் ரப்பே சாலிஹான பிள்ளையை எனக்கு கொடையாக தருவாயாக. ஹப்லி மினஸ், புள்ள சாலிஹா இருக்கணும். புள்ள யாரா இருக்கணும்? ஆ ஹப்லி மினஸ் சாலிஹீன், சாலிஹான புள்ளையை ஹப்லி கொடையா தருவா. புள்ள கிடைக்க போகுது துவாக்கள். ஏன்னா புள்ள கிடைச்சது போற முர்தார் ஆயிரப்படாது. முர்தார்னா என்ன? இஃப்ரீத், கட்டுக்கடங்குறல்ல புள்ள, முர்தார் பிள்ளைகள். ஏ வாப்பாமா துவா கேட்கல, துவா கேட்டு கிடைச்ச புள்ளை இல்ல அதெல்லாம். அதுல சும்மா வந்த பிள்ளை, சும்மா வந்த பிள்ளை என்ன அது சொல்லு கேட்காது. ஒரு தரமாவது கேட்டிருக்கணும் வாப்பா, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், சாலிஹான புள்ளைய கொடையாத்தா அல்லாஹ். சூரா கஹ்ஃப்ல அல்லாஹ் சொல்றான், சாலிஹான வாப்பாக்கு கிடைக்கிற பிள்ளைகள் இருக்குதானே, அந்த பிள்ளைய பத்தி மிச்சம் யோசிக்க தேவையில்லை வாப்பா அம்மா. என்ன பிள்ளை வளருமா, என்ன செய்யும்? அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாத்தையும் அனுப்பி அவங்களோட சொத்தை அல்லாஹ் பாதுகாத்தான். சாலிஹா இருந்துட்டா போதும் பிள்ளை. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், ரப்பே சாலிஹான பிள்ளையை கொடையாகத்தா. அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழாவது துவா இருக்குதே, இது சூரா மூமின்ல வரக்கூடிய மலக்குகளுடைய துவா.
எங்களுக்கு மலக்குகள் துவா செய்யறாங்க. யார் துவா செய்யறாங்க? இந்த இடத்துல மலக்குகள் இருக்காங்களா இல்லையா? மலக்குகள் இருக்கிறாங்க. எப்போ அந்த மலக்குகள்? அசருக்கு வந்த மலக்குகள் எப்ப போவாங்க? அவங்க சுபோக்கு போயிடுவாங்க. யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைல் வ மலாயிகத்தும் பின்னஹார். சுபகுக்கு அடுத்த மலக்குகளுடைய ஷிஃப்ட் வருது. அவங்க இருப்பாங்க அசர் வரை. அசருக்கு வந்தவங்க சுபகுக்கு போயிடுவாங்க. இந்த மலக்குகளுடைய துவா தான் இந்த ரெண்டு துவாவும். மலக்குகளுக்கு துவா செய்யறாங்க பாருங்க. ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மதன் வ இல்மா. ரப்பே, உனது ரஹ்மத்தும் அறிவும் விசாலமானது. அல்லாஹ் பார்த்து சொல்றார். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபூ. ரப்பே, தௌபா செய்தவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வத்தபஉ சபீலக். உன்னுடைய வழியை பின்பற்றுறாங்களே இவங்களை மன்னிப்பாயாக. வகிஹிம் அஸாபல் ஜஹீம். ஜஹீமுடைய தண்டனையை விட்டு அவங்கள பாதுகாப்பாயா. எத்தனை துவா கேட்டுட்டாங்க? முதலாவது வக்ஃபிர், பாவத்தை மன்னி. ரெண்டாவது வகிஹிம், அவங்கள பாதுகார். மூன்றாவது ரப்பனா வஅத்கில்ஹும் ஜன்னாதி அத்ன். யா அல்லாஹ் ரப்பே, ஜன்னத்து அதுனுக்கு அவர்களை நுழைவிப்பாயாக. ஜன்னத்து அதுன்னா என்ன? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ போல ஜன்னத்து அதுன் இருக்கு, ஒரு சொர்க்கம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ போல ஒன்று தானே ஜன்னத்து அதுன். அதனாலதான் உலமாக்கள் எழுதியிருப்பாங்க, எழுதியிருக்கிறாங்க என்ன, எங்கட எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான் ஒரு நாளும். இந்த வேலை செய்ய சொல்லிட்டு ஏமாத்துறவன் இல்லையா அல்லாஹ், ஏமாத்துறவன் அல்லாஹ். வேலையை வாங்கிட்டு கூலிதாரவன் தான் அல்லாஹ். அதுதான் ஜன்னத்து அதுன்னு வச்சுக்கிறான் அல்லாஹ். இந்த ஜன்னத்து அதுன் சொர்க்கத்துடைய விசேடமான சொர்க்கம். மலக்குடைய துவாவில் ரப்பனா வஅத்கில்ஹும் ஜன்னாத்தி அத்னின் அல்லதி வஅத்தஹும். யா அல்லாஹ், நீ வாக்களித்த ஜன்னத்து அதுன் அவர்களுக்கு கொடுத்துரு. அவங்களுக்கு மட்டுமல்ல, வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம், அவர்களுடைய வாப்பாமார்களில் நல்லவர்களுக்கு. எங்களுக்கு மட்டும் இல்ல துவா, நாங்க நல்லா நடந்தா எங்கட வாப்பாக்கு. வஅஸ்வாஜிஹிம், எங்கட மனைவிமாருக்கு துவா. வதுர்ரியாத்திஹிம், எங்கட பிள்ளைகளுக்கு துவா. இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ், நீ யாவற்றை மிகைத்தவன் ஞானமிக்கவனாக இருக்கிறாய். இந்த மூணு துவாவும் மலக்குகள் எங்களுக்கு செய்யக்கூடிய துவாக்கள். இப்ப நாளாந்த மலக்குகள் இந்த துவாவை யாருக்கு செய்யறாங்க தெரியுமா? மூமின்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்த சூரா, இந்த துவா எந்த சூறால வருது? சூரத்துல் மூமின்ல வருது.
மூமின்களுக்காக கேட்கிற துவா தான் மலக்குகள். இப்ப உலகத்துல மலக்குகள் துவா கேட்குது, மீன்கள் துவா கேட்குது, கடல்ல உள்ள மீன்கள், பறவைகள் துவா கேட்குது, எறும்புகள் துவா கேட்குது. யாருக்கு துவா கேட்குதுண்டா? மக்களுக்கு நல்லதை படிச்சு கொடுக்குறவங்க. அலா முஅல்லிமின் நாஸில் கைர், மக்களுக்கு நல்லதை படிச்சு கொடுக்கிறவங்களுக்கு மலக்குகள் துவா கேட்கிறாங்க. மீன்கள், கடல்ல உள்ள மீன் துவா கேட்குது, எறும்பு துவா கேட்குது. ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மழை பெய்யல்ல, மழை தேடி தொழுவோம் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வாராங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க, ஒரு எறும்பு என்ன செய்து தன்னை ரெண்டு காலையும் உயர்த்தி துவா கேட்குது அல்லாஹ் இடத்துல. இதை பார்த்துட்டாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய படையை பார்த்து அந்த எறும்பு என்ன செய்து பேசுது. இப்ப மத்த எறும்பு கூட்டத்தை பார்த்து சொல்லுது, யா ஐயத்துஹன் நம்லு துஹுலூ மசாகினகும் லா யஹ்திமன்னகும் சுலைமானு வஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். ஃபதபஸ்ஸம தாஹிகம் மின் கௌலிஹா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்பு சொல்லுது மத்த எறும்புகளை பார்த்து, எறும்புகளே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தெரியாம உங்களை மிரிச்சிருவார், அதனால நீங்க எல்லாம் கீழே கூடுகளுக்கு பைத்திருங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எறும்பு பேசுறது கேட்டுட்டு உடனே சிரிச்சாங்க. ஃபதபஸ்ஸம தாஹிகம் மின் கௌலிஹா, எறும்புடைய பேச்சை பார்த்துட்டு சிரிச்சாங்க. ஏன்னா எறும்பு துவா கேக்குது, பறவைகள் துவா கேக்குது, மலக்குகள் துவா கேட்கிறாங்க. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, என்ன, பழம் தரக்கூடிய மரம் இருக்குதானே, இந்த மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிக்கப்படாது, பாதைகள்ல சிறுநீர் கழிக்க கூடாது. இத்தகுல் மலாயின், ஏன் பழம் தரக்கூடிய மரம், நிழல் தரக்கூடிய மரம், பாதைகளை சிறுநீர் கழிச்சிட்டீங்க, போற மனுஷன் அந்த துர்நாத்தத்தை அடைஞ்சதோட அவனோட உள்ளத்துல துவா வருமா பதுவா வருமா? என்ன வரும்? துவா வராது. ஒரு நாளும் ஒரு நாளும் துவா வராது. இத்தகுல் மலாய், நபியும் சொன்னாங்க, லானத்தை பயந்து கொள்ளும். சும்மா இருக்கிற உங்களை, நீங்க உங்களோட பாட்டுல இருக்கிறீங்க, உங்களை போட்டு துன்புறுத்தும் பொழுது நீங்க உள்ளத்தால சந்தோஷப்படுவீங்களா கவலைப்படுவீங்களா? என்ன செய்வீங்க? நீங்க உங்களுக்கு சம்பந்தமும் இல்லை, நீங்க உங்களோட பாட்டுல இருந்துட்டு இருக்கீங்க, கனடால டொரண்டோல உங்களோட தொழிலை செஞ்சுட்டு நீங்க சாப்பிட்டுட்டு சமைச்சிட்டு உங்களோட பாட்டுல இருக்கிறீங்க. சும்மா தேவையில்லாம உங்களை என்ன செய்யற, உங்களோட உங்களோட கல்பால என்ன வரும், என்ன வரும்? அதான் சொல்ற லானத், லானத்தை பயந்து கொள்ளும்.
சாபத்தை மத்தவனை துன்புறுத்துதல் இருக்குது. அது உலகத்துல சில மனிதர்களுடைய ரூபத்துல வாழ்ந்தாலும் சில கரடிகள், சில குரங்குகள், சில முதலைகள் வாழுது. உருவம் மனிதன், உருவம் என்ன? மனிதன். ஆனால் உள்ளம் என்ன? அது கரடி, புலி, அது குரங்கு. அதுக்கு சும்மா இருக்கையில் அது நட்டுவக்காளி, அது பாம்பு, அது கொத்தோன், எவனையாவே கொத்தோன். இவங்களை கண்டடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து பறவைகளை மிருகங்களை கண்டடத்தை கொல்லலாம், ஹரத்துல கூட கொல்லலாம். எதை? பாம்பை, நட்டுவக்காளிய, வெசரு நாய், கடி நாய், எல்லாரையும் கடிக்குது, அதை போய் வச்சுக்கிறது. அப்ப துவா வரும் எப்பண்டா, இந்த நல்ல மலக்குகள் சொல்லுவாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, வெள்ளைப்பூடு சாப்பிட மாட்டாங்க. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட கதைக்கும் பேசும். நபியவங்க சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு வாரன்னா வெங்காயம் திங்க வானா. ஏன்? மலக்குகள் இருக்கிற இடம் இது, துவாக்கள் கிடைக்கிற இடம் இது. எங்கட துவாவை விட மலக்குகளுடைய துவா கபூல் செய்யப்படும். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்களா இல்லையா? மூணு பேருக்கு துவா கேட்டாங்க. நபி அவங்க ஆமீன் சொன்னாங்களா? யார் யாருக்கு துவா கேட்டாங்க? முதலாவது துவா என்ன? Ramadan வந்தும் ஒருவன் தன்னை திருத்தி கொள்ள இல்லைன்னா அவன் என்ன செய்யட்டுமா? அவன் திருந்தட்டுமா, நாசம் அடையட்டுமா? மல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்யறாங்களே, ஆ வாப்பா உம்மா கிடைச்சி அவங்கள வச்சு சொர்க்கம் நுழைய இல்லை, எல்லாம் சந்தர்ப்பம் இதெல்லாம். இப்ப மலக்குகளுடைய துவா, மனிதர்களுடைய துவா. இப்ப நாங்க அல்லாஹும்ம அக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத், யா அல்லாஹ் மூமினான ஆண் பெண்களுடைய பாவத்தை மன்னி துவா கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்களோட வாப்பா அம்மாக்கு, எங்களோட உஸ்தாத்மாருக்கு, எங்களோட மனைவி, எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யறோம்? துவா கேட்கிறோம். அந்த துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் ஒரு மலக்க சாற்றான். அந்த மலக்கு சொல்றார், வலக்க பிமிசிலிஹி, உனக்கும் அதை போல கிடைக்கட்டும். துவா கபூல் செய்யப்படுறதுக்கான ஒரு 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 முறைதான். மத்தவங்களுக்கு துவா கேட்கும். பாப்பா அம்மாக்கு துவா கேட்கும் பொழுது மலக்கு சொல்றார், உண்ட பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும். நல்ல நண்பர்களுக்கு துவா கேட்கும், மலக்குடைய துவாவை போல. கூட்டாளிமாருக்கு நாங்க துவா கேட்கோம், எங்களோட மாணவ மாணவிகளுக்கு துவா கேட்கோம், நாங்க வாப்பா மார் பிள்ளைகளுக்கு துவா கேட்கோம். நாங்க எங்களுக்கு உதவி செஞ்சவங்க சில உலமாக்களுடைய முசல்லாக்கு லிஸ்ட் ஒன்றே இருக்குமா, துவாட லிஸ்ட். எத்தனை பேர் எல்லார பேரையும் பார்த்து பார்த்து துவா கேட்கிறது. ஏனென்றா துவாவுக்குரியவர்களாக வாழணும் உலகத்துல. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த மூணு துவாவும் மலக்குகளுடைய துவா. மலக்குகளுக்கு தெரியாதா துனியாவுல தாரத்துக்கு ஏதாவது? ஏன் சொர்க்கத்தை பத்தி கேட்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும்? அதுதான் முக்கியம். ஒன்று ஜஹீமை விட்டு எங்களை பாதுகாக்கணும், ஜன்னத்து அதுனுக்கு எங்களை அனுப்பணும். நாங்க போறதோட வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம். என்ன சகோதரர்களே, சக்கராத்துல நாங்க குடும்பத்தோடு பிரிஞ்சிருவோம்.
எப்ப பிரிஞ்சிருவோம்? என்ன சகராத்துக்கு போறோம், குடும்பத்தோட வாழ்ற நோக்கம் இருக்கு யாருக்காவது? சொல்லுங்களேன், எப்ப பிரியிற குடும்பத்தை விட்டு? யோசிச்சிங்களா எப்பயாவது இதை ஒரு நாள்ல குடும்பத்தோட பிரியிற டைம் எது? எப்படி பிரியிற? கொஞ்சம் சும்மா நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் மிச்சம் யோசிக்க வேணாம். மிச்சம் யோசிச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கை ஃபுல்லா பள்ளியில ஏத்திக்கா பிரிக்கன்னு சொல்லிடுவீங்க. மிச்சம் யோசிக்க வேணாம், ஒரு அஞ்சு நிமிடம் கொஞ்சம் யோசிங்க. நீங்க நாளைக்கு உங்களை கபூர்ல கொண்டே வைக்கிற, அவ்வளவுதான். நாளைக்கு எப்பயோ ஒரு நாள் நடக்க போதா இல்லையா இது? நாளைக்குன்னு சும்மா யோசிச்சீங்கண்டா, இப்ப நாளைக்கு என்ன கொண்டு போய் கபர்ல வச்சால், இந்த கேள்வி சாதாரண கேள்வி அல்ல. எத்தனை விடயத்தை பத்தி யோசிக்கணும் தெரியுமா? எல்லாத்தையும் மாத்தி கொடுக்கணுமே ஒரு ஆள்கிட்ட கையில. என்ன போன் பாஸ்வேர்ட்ல இருந்து கொடுக்கணுமே, என்ன பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் கொடுக்கணுமே. எப்படி கொடுக்குறது? எல்லாத்தையும் மாத்தணுமே. எத்தனை மாத்தி வச்சிருக்கோம் நாங்க. இப்ப நாளைக்கு எங்களை கபர்ல கொண்டே வைக்கிறோம். இப்ப இன்றைக்கு எல்லாரும் இப்ப மௌத்தாகிற எல்லாரும் திடீர் திடீர் தான் கதைப்பாங்க, பேசுவாங்க. வாப்பா அப்படி இருந்தார் ஹசரத், திடீரென்று போயிட்டார். திடீரென்று போகல, அம்மா இருந்தா திடீர்னு போயிட்டார், ஹஸ்பண்ட் இப்படி தான் இருந்தாரு, போயிட்டாரு. நான் என்ன செய்ய? மகளை ஸ்கூலுக்கு கூட்டி போ போனது, போய் வாரன் டீ ஊத்தி வைன்ட்டு தான் போனேன். என்ன சொல்லிட்டு போனேன்? மகளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வாரன், டீ ஊத்தி வைங்க, அவ்வளவுதான். கோல் வருது, ஆக்சிடென்ட், ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல்ல, டீயா குடிக்கிறது. இப்ப இப்ப எல்லா ப்ரோக்ராமும் மாறப்போதா இல்லையா? எல்லாம் மாறி. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ப்ரோக்ராமுக்கு தான் ரெடியா இருக்கணும். அதான் முஸ்லீம். நாளைக்கு உங்களை கபருக்கு வர சொல்லியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் ரெடி, எல்லாம் ரெடி, எடுங்க, எடுக்கிறாங்க, எடுத்துட்டு போங்க. இவன் தான் முஸ்லீம், இவன் தான் தைரியசாலி. அதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது, அந்த முறையத்தான். எங்களுக்கு துவா செய்யறது கொஞ்சம் பேர் இருப்பாங்க, எங்களோட உள்ளவங்க இருப்பாங்க, எங்களோட சொத்துகள் பிரிஞ்சு போவோம், அல்ஹம்துலில்லாஹ். யார் உள்ளத்தை நோடிச்சு இல்லை, நாங்க சந்தோஷமா வாழ்ந்திருக்கிறோம். எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல பிள்ளைகள், நல்ல கணவன், நல்ல மனைவி. ஒவ்வொரு நாளும் ஒரு முஸ்லீம் இதைத்தான் யோசிக்கும், வேற ஒன்றும் இல்லை. தலையில போட்டு மண்டையில போட்டு ஏத்திடாதீங்க துனியாவை. ஏத்தி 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 ரகசியமா வச்சு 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 இந்த ரகசியம் எப்ப வெடிக்க போகுது? அவர்கள் புத்திசாலிகள் அல்ல. எங்களுக்கு இன்னும் துவா கேட்க கொஞ்சம் பேர் தேவையா இல்லையா? அதனாலதான் சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் யோசிக்கணும், நாளைக்கு மௌத்தானா நான் என்ன நிலைமை என்ன, அவ்வளவுதான். கொண்டு போய் கபர்ல வச்சா அதுக்கு அப்புறம் அடுத்த உலகம் ஆரம்பிக்குதா இல்லையா? இந்த உலகத்துல கண்ட எந்த மூஞ்சும் கபருக்கு காணையில. ஒரு மூஞ்சி ஒரு கூட்டாளி காலை எழுப்பி கூட்டாளி ஒரு அவர் பேசுற, ரெண்டு அவர் பேசுறது ஒன்றும் இல்லை. அவங்கள பத்தி நினைக்கவும் மாட்டான், கபரடிய வரையும் மாட்டான். அல்லாஹ்வோட கிருபையால் யோசிக்க தேவையில்லை. இனி எங்கட வாழ்க்கை இன்னொரு பக்கம் போக போகுது. அதனாலதான் இந்த மலக்குகளுடைய துவாவை அடைஞ்சவங்களாக நாங்க மாறோம்.
மலக்குகளுடைய துவாவை அடையணுமெண்டா பள்ளிவாசல்ல வந்து அல்லாஹ்வோட ரசூலோட எவ்வளோ கூட்டாளிமார் இருந்தாலும் எங்களுக்குண்டு மலக்குகளுடைய துவா மிக முக்கியம் சகோதரர்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல பலருக்கு பலருக்கு சஹாபாக்கள்ல பலருக்கு நபியோங்க நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க, நன்மாராயம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூரா முஃமின்ல வரக்கூடிய இந்த மூணு துவாவும் இருக்குது. யா அல்லாஹ் ஜன்னத்தை கொடு, ஜன்னத்து அதுன கொடு, யா அல்லாஹ் ஜஹீமை விட்டு பாதுகார். இதுதான் எங்களுக்கு வாழ்க்கையில முக்கியம். எனவே சகோதரர்களே, இந்த துவாக்களை ஓதக்கூடிய பழக்கத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இன்னொரு ஓதுங்க சொல்லித்தார். ரப்பின் சுர்னி அலல் கௌமில் முஃப்ஸிதீன் ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன் ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம் ரப்பனா வஅத்கில்ஹும் ஜன்னாதி அத்னின் அல்லதி வஅத்தஹும் வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக் நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.